ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒரு நிமிஷம் சிந்திக்கணும். ஓட்டு கேட்டு வர்றவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும்னு. ஓட்டை போட்டுவிட்டு அதுக்கப்புறம் முழிக்க கூடாது.
வணக்கம். சுதந்திர போராட்ட தியாகி கே எஸ் முத்துச்சாமி ஆச்சாரி இளைஞர் பேரவை தமிழ்நாடு நிறுவன தலைவர் G K R ராஜா ஆச்சாரி. என்ன அப்படின்னா, அடுத்து வரக்கூடிய எலெக்ஷனுக்காக நம் சமுதாயத்தில் உள்ள அரசியல் கட்சி பிரமுகர்கள் பயங்கரமாக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சமுதாயத்திற்கு அல்ல, மாற்று கட்சிகளுக்காக. நம் சமுதாயத்தில் அரசியல் கட்சி வைத்துள்ள ஒரு சில தலைவர்கள் சமுதாயத்திற்காக உழைக்கிறார்கள். ஒரு சில நம் சமுதாய அரசியல் கட்சி தலைவர்கள் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நம் சமுதாயத்திற்காக உழைக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரமுகர்களை கண்டிப்பான முறையில் நம் இளைஞர்கள் அனைவரும் கைகோர்த்து சேர்ந்து நடப்போம். அது மட்டுமல்லாமல் தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் அரசியல் கட்சி நடத்தக்கூடிய பிரமுகர்கள் இனிமேல் உங்களுடைய இந்த ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்கள் திருந்திக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இளைஞர்கள் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கண்டிப்பான முறையில் திருத்த வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா நம்ம சமுதாயத்தில் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க. அப்போம்லாம் இந்த அரசியல் கட்சி எங்கே போகுதுன்னு தெரியலை. எலெக்ஷன் வந்துட்டால் மட்டும் அந்த கட்சிக்கு ஆதரவு, இந்த கட்சிக்கு ஆதரவு, அவங்களுக்கு அது செய்வோம் இவங்களுக்கு இது செய்வோம்னு சொல்லி நம் சமுதாய மக்கள் மனசில் ஒரு நீங்காத ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க. நம்ம சமுதாய ரத்த உறவுகள் அதை நம்பி இவங்களுக்காக ஓட்டு போட்டிருந்தாங்க. ஆனால் ஏமாந்து இன்றைக்கி நிற்கையில் இந்த சமுதாயத்தில் ஒரு பிரச்சனை வரையில் யாரும் வரமாட்டேங்காங்க. அதனால் தயவு செய்து சமுதாயத்துக்கு உழைக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரமுகர்களை கண்டிப்பான முறையில் நாங்கள் வரவேற்போம். சமுதாய பேரை சொல்லி ஏமாற்றக்கூடிய அரசியல் கட்சி பிரமுகர்கள் நீங்களாக கண்டிப்பாக திருந்துங்க. ஏன்னா அந்த கட்சிக்கு ஆதரவு இந்த கட்சிக்கு ஆதரவு நீங்கள் கொடுக்கதா இருந்தால் கொடுத்துக்கோங்க. அது எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக நம்ம சமுதாயத்தில் உள்ள எல்லா அரசியல் கட்சி பிரமுகர்களும் எல்லா சங்கம் இயக்கங்களை கூப்பிட்டு பேசி சமுதாயத்துக்கு யார் செய்கிறாங்க நம்ம சமுதாயத்துக்கு அப்படிங்கிற முறையில் ஒரு தீர்மானம் வச்சு எல்லாம் ஒருங்கிணைச்சு நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பான முறையில் இளைஞர்கள் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த விஸ்வகர்மாவும் என் கையில் தான் இருக்குது, எங்களை மிஞ்சி எதுவும் கிடையாது, நாங்கள் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்கள் இனிமேல் அந்த மாதிரியான வார்த்தையை நீங்கள் விடாதீங்க. அப்படி நீங்கள் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் இளைஞர்கள் நாங்கள் வந்து தட்டி கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் நம் சமுதாய இரத்த உறவுகள் வரக்கூடிய எலெக்ஷனுக்கு நம் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சில அரசியல் கட்சி பிரமுகர்கள் உங்களை நல்லபடியாக பேசி எதையாவது ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்ருவாங்க. ஆனால் நாளை பின்ன உங்கள் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பான முறையில் யாரும் வரமாட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்குவாங்க. வரக்கூடிய எலெக்ஷனு நம்மளுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். நம்ம சமுதாய மக்கள் முன்னேறணும், பெண்கள் பாதுகாக்கப்படணும், பெண்கள் படிக்கப்படணும். இளைஞர்கள் நிறைய வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்க நல்லபடியாக ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும். இந்த மாதிரி நிறைய கோரிக்கைகள் நம்ம அரசாங்கத்துக்கு வைக்கணும். இப்படி வைக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம சமுதாயத்துக்கு அரசியல் கட்சி பிரமுகர்கள் யாராக இருந்தாலும் ஒரு நல்ல தீர்வு எடுத்து இந்த சமுதாய மக்களுக்கு உழைக்கக்கூடிய தலைவர்கள் யார் வந்தாலும் கண்டிப்பான முறை நாங்கள் வரவேற்போம். அதே சமுதாய அரசியல் கட்சி பிரமுகர்கள் சமுதாய மக்களுக்கு துரோகம்னு நினச்சா கண்டிப்பாக தட்டி கேட்கவும் நாங்கள் தயாராக இருக்கோம். என்றும் சமுதாய பணியில் G K R ராஜா ஆச்சாரி. நன்றி, வணக்கம்.